வெல்கம் டு அவர் ஆன்மீக களஞ்சியம் சேனல் இன்றைக்கி ந மகாபிரிவ மகிமையில் பத்மபாதரின் கதை வேடனின் பெருமை மகாபிரிவா அருளியதை தெரிந்து கொள்ளலாம் ஆச்சாரியாலின் பிரதான சிஷ்யர்களில் ஒருவராக இருக்கப்பட்ட பத்மபாதாச்சாரியால் ஆச்சாரியால் காசிவாசம் செய்து கொண்டு இருந்தபோதே அவரிடம் சிஷ்யராக வந்து சேர்ந்தார் ஆச்சாரியாளுக்கு பதினாறு கூட பூர்த்தியாகாத சமயம் பத்மபாதருக்கு பூர்வாச்சிரமத்தில் சுனந்தனர் என்று பேர் அவர் சோழ தேசத்தைச் சேர்ந்தவர் அவரை பற்றி ஒரு கதை சொல்கிறேன் தம் ஊரில் இருந்த காலத்தில் அவருக்கு ஒரு பெரியவர் நரசிம்ம மந்திரோபதேசம் பண்ணினார் நன்றாக ஜபம் பண்ணி சித்தி பெற்று நரசிம்மூர்த்தியை தரிசிக்கணும் என்று அவருக்கு ஆசை உண்டாயிற்று அகத்திலிருந்து புறப்பட்டார் ஏகாந்தமாக ஒரு மலையின் உச்சியில் இருந்த காட்டுக்கு போய் தபஸ் பண்ண உட்கார்ந்தார் ஒரு வேடன் வந்தான் ஐயர் ஏன் பாவம் இங்கே வந்திருக்கிறார் என்று நினைத்தான் அவரிடம் வந்து எங்கள் மாதிரி பலசாலியான வேடர்கள் இங்கே வேட்டையாடி பிழைப்போம் பூஞ்சை பிராமணன் உனக்கு இங்கே எதுவும் கிடைக்காமல் கஷ்டப்படுவாய் எதுக்கு வந்தே என்று கேட்டான் நரசிம்மர் தபஸ் என்றெல்லாம் சொன்னால் அவனுக்கு புரியாதென்று அவர் இடுப்புக்கு கீழே மனுஷியன் மாதிரியும் மேலே சிங்கம் மாதிரியும் ஒரு பிராணி உண்டு எனக்கு அது தேவைப்படுகிறது இந்த காட்டில் அது இருக்கிறதென்று கேள்வி அதற்காகத்தான் வந்தேன் என்றார் நிஜமாக சொல்ல அப்படி அப்படியொரு மிருகம் இங்கே இருக்கா இந்த காட்டிலே நான் பார்க்காத இடமோ எனக்கு தெரியாத மிருகமோ ஒன்றும் கிடையாது வேடர்களிலேயே என்னை போல இன்னொருத்தன் கிடையாது ஆனால் நீ சொன்ன மாதிரி மிருகம் என் கண்ணில் பட்டதே இல்லை நீ சொல்வது மட்டும் நிஜமென்றால் அதை நான் பார்க்காமல் விடுவதில்லை நானே அதை பிடித்து கொண்டு வந்து கொடுக்கிறேன் நீ கஷ்டப்பட வேண்டாம் ஆனால் நிஜமாகவே அப்படி உண்டா சொல்லு என்று கேட்டான் நரசிம்மூர்த்தியை இவன் பிடித்து வந்து கொடுப்பதாக சொல்கிறானே என்று அவர் சிரித்தார் ஏன் சிரிக்கிறாய் வேடிக்கைக்கு சொன்னாயா என்று அவன் கேட்டான் தம்மை ஏகாந்தமாக விட்டு அவன் நகர்ந்தால் போதுமென்று அவர் நிஜமாக அது இங்கே இருக்கிறது ஆனால் உன்னால் பார்க்க முடியாது உன் வேலையை பார்த்து கொண்டு போ என்று சொன்னார் அப்படியா சொன்னே நாளைக்கு சாயங்காலத்துக்குள் அதை நான் பிடித்து கொண்டு வருகிறேனா இல்லையா பாரு அது மட்டும் முடியாவிட்டால் இந்த உயிரை விற்று விடுவேன் இந்த காட்டுக்கே பெரிய வேடன் என்று இருந்து கொண்டு உன்மாதிரி ஐயர் கஷ்டம் பார்க்காமல் எங்கள் இடத்துக்கு வந்திருக்கும்போது உதவி பண்ண லாயக்கில்லை என்றால் நான் உசிறை வைத்துக்கொண்டு என்ன பிரயோஜனம் என்று உசந்த மனசோடு பேசினான் சரி உன்னால் முடியாது என்று நான் சொல்லும்போது முடியும் என்று நீ புறப்பட்டால் நான் என்ன பண்ணுவது உன் இஷ்டம் என்று அவர் சும்மா இருந்து விட்டார் வேடன் நரசிம்மரை தேடிக்கொண்டு புறப்பட்டான் அவரிடம் கேட்டு தெரிந்து கொண்ட அரை மனுஷ அரை சிங்க ரூபத்தை விடாமல் நினைவில் வைத்துக்கொண்டு காடு பூரா தேடு தேடு என்று தேடினான் ஆகார நினைவே இல்லாமல் அழைப்பு பார்க்காமல் ஒரே குறியாய் தேடினான் அன்றைக்கு முழுவதும் போய்விட்டது மிருகம் அகப்படவில்லை அவனும் விடவில்லை மறுநாளும் தேடினான் சாயங்கால வேலையும் வந்துவிட்டது சரி ஐயரிடம் சொன்னதை நம்மால் செய்ய முடியவில்லை அவர் பொய் இருக்க மாட்டார் நாம் தான் கையாலாகாதவனாகி விட்டோம் உயிரை விட்டுவிட வேண்டியதுதான் என்று தீர்மானம் பண்ணினான் அங்கே படர்ந்திருந்த கொடிகளை அறுத்தான் தூக்கு கொள்வதற்காக கிளையில் கட்டினான் அந்த சமயத்தில் எதிரே ஒரு மிருகம் நின்றது நரசிம்ம நரசிம்மூர்த்திதான் வந்துவிட்டார் ஒரு முனைப்பாட்டோடு அவன் தன்னையே இரண்டு நாளாக ஸ்மரித்திருக்கிறான் சத்திய வாக்கிய பரிபாலனத்திற்காக எப்படி பிராண தியாகமும் பண்ண துணிந்து விட்டான் என்பதில் சந்தோஷித்தே நரசிம்ம சுவாமி தரிசனம் கொடுத்தார் ஐயர் சொன்ன வர்ணனைப்படியே மிருகம் இருந்ததை பார்த்து அவனுக்கு ஒரே சந்தோஷமாயிற்று பாழும் மிருகமே நீ அகப்படுவதற்கு இத்தனை பாடாய்படுத்தினாய் என்று சொல்லி தூக்காக போட்ட கொடியை அவிழ்த்து அதனால் நரசிம்மத்தை கட்டினான் சுவாமியும் அவனுக்கு கட்டுப்பட்டு நின்றார் கட்டுப்பட்டு என்றால் இரண்டு அர்த்தத்திலேயும் கரகரவென்று நரசிம்மத்தை இழுத்துக்கொண்டு கொண்டு அவன் தேச பிராமணரிடம் வந்தான் இதுதானே நீ சொன்ன மிருகம் என்று கேட்டான் இவன் காட்டினானே தவிர அவரால் பார்க்க முடியவில்லை அதாவது நரசிம்ம சுவாமி அவருக்கு காட்சி கொடுக்கவில்லை அவனானால் இந்தா பிடிச்சிக்கோ உனக்காகத்தான் கொண்டு வந்தேன் கொண்டு சுகமாக ஊருக்கு போய் என்று சொன்னான் அவருக்கு துக்கம் துக்கமாக வந்தது வேடனுக்குத் தெரிகிறாய் எனக்கு தெரிய மாட்டேன் என்கிறாயே என்று சுவாமியிடம் நொந்து கொண்டார் அப்போது அசிரி வாக்கு உண்டாயிற்று கோடி வருஷம் ஸ்வரூப தியானம் பண்ணினாலே ஏற்படக்கூடிய சித்த ஒருமுனைப்பாடு இவனுக்கு ஒரே நாளில் உண்டாயிற்று பசி நித்திரை இல்லாமல் எங்கே சுற்றினாலும் ஒரே தியானமாக இப்படி பிராணனை பந்தயம் வைத்து சாதனை பண்ணினவராக எந்த ரிஷியும் இல்லை இந்த மகா பக்தனின் சங்கம் உனக்கு ஏற்பட்டதால் தான் தரிசனம் கிடைக்காவிட்டாலும் கர்ஜனையும் இப்போது இந்த வாக்கும் கேட்கிற பாக்கியமாவது கிடைத்தது இதனாலேயே மந்திர சித்தியும் பெற்றுவிட்டாய் உனக்கு அவசியமான காலத்தில் வந்து ஆக வேண்டியதை அனுகிரகிப்பேன் என்று பகவானின் வாக்கு சொல்லிற்று ஹரஹரஸ் சங்கர ஜெய சங்கர ஹரஹரஸ் சங்கர ஜெய ஜெய்சங்கர சரணம் இது பெரியவா அருளியது இதுபோல தெய்வத்தின் குரல் பகுதிகள் மகாபிரிவா மகிமை மகாபிரிவா அருள்வாக்கு எல்லாம் நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் கூடவே பெல்லைக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திவிடுங்க நம்ம சேனலில் வரக்கூடிய ஆன்மீக விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க ஹரஹரஸ் சங்கர் ஜெய ஜெய யஷ் சங்கர் ஹரஹரஸ் சங்கர் ஜெய ஜெய யஷ் சங்கர் மகா பெரியவாச்சரணம்